அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புலம்பல் அண்டு புத்துணர்ச்சி போட்டி போடும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். புலம்பல் அண்டு புத் புத்துணர்ச்சி போட்டி போடும் நேரம். இப்போ அந்த தலைப்புலேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், ரெண்டுமே இருக்குது. புலம்பலும் நடக்கும், ஒன்றுமே நடக்கலையே, என்னன்னே புரிஞ்சிக்க முடியலையே, என்ன வித்தியாசமாக மற்றவங்கெல்லாம் அப்படி பிஹேவ் பண்ணிட்டாங்களே, பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே, எப்படி பேசுறதுன்னு தெரியலையே, எப்படி பணத்தை டீல் பண்ணுறதுன்னு தெரியலையே, பணமே இல்லையே, இப்படி இப்படின்லாம் வந்து புலம்புற கா காலமாகவும் இருக்கும். அதே டயத்தில் புத்துணர்ச்சியாகவும் செயல்படக்கூடிய சில வாய்ப்புகள், சில சூழல்களும் உங்களுக்கு வரும். அதனால தான் நீயா நானான்னு போட்டி நடக்கும். புலம்புறது அதிகமாக போதா இல்லை புத்துணர்ச்சியோடு செயல்பட போது அதிகமாக போதாங்கிறது நல்ல திசாபுத்தியை பொறுத்து இருக்கு. நல்ல திசாபுத்தினா புத்துணர்ச்சி அதிகம் இருக்கும், புலம்பல் சற்று இருந்தாலும் சமாளிக்கலாம். இதே கெட்ட திசாபுத்தினா புலம்பல்கள் அதிகமாக இருக்கும், புத்துணர்ச்சி கொஞ்சம் இருக்கும் லைட்டாக அப்படி வந்துடும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டுமே இருக்கிறதால எல்லோருக்கும் பண்ணணும். நல்லதுக்கும் மெடிடேட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் அபரிமிதமாக கிடைக்கும். உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி வர்றதால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஏழரையின் பிடியில் இருக்கீங்க, பாதச்சனியில் இருக்கீங்க. இது உங்களுக்கு இரண்டாவது சுற்று ஏழரையாக இருந்தால் பெருசாக பாதிப்பு வராது. புதிதாக அதையும் இதையும் பிஸ்னஸ்லாம் தொடங்கி ஆனால் நெருக்கடியோடு இருப்பீங்க. பின்னாடி பெரிய அளவுக்கு லாபங்கள் நன்மைகள் இருக்கும். ஏழரை முடியும் தருவாயில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றி நன்மைகள் இருக்கும். இதே முதல் சனியில இருந்தீங்கன்னா பாடாப்படுற மாதிரி இருக்கும்.
மக்கள்லாம் யாரு? நம்மளை நம்மளை புரிஞ்சிக்கிறது, நம்மளை சுத்தப்படுத்துகிற வேலையெல்லாம் பக்கவாக செய்வார். முதல் சுற்றாக இருந்தால். இரண்டாவது சுற்று தான் சூப்பன்ட்டேன். பெரிய அளவுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை கொடுத்து பொருளை கொடுத்துட்ருவார். மூன்றாவது சுற்றாக இருந்தால் ப்ராப்பராக உடம்பை கவனிச்சிக்கணும். நான் ஆயுளுக்கு பங்கம் வந்துடும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுத்துருவார். ஸோ இரண்டில் சனி இருக்கிறதால நீங்கள் எப்படி இருக்கீங்க, அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து மாறும். இந்த சனி பகவான் மட்டும் அப்படி ஒரு புலம்பலை, பயத்தை, மரியாதை குறைவை, கெட்ட பேரை ஏற்படுத்துவான்னு கிடையாது. லக்னத்தில் உள்ள ராகு அவரும் சனியை போன்று தான் வேலை வேலை பார்ப்பார். ஜென்ம சனி போன்று அவரும் வேலை பார்ப்பார். விரைய சனி சாரி பாதச்சனி அண்டு ஜென்ம சனி போல நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏழில் உள்ள கேதுவும் மற்றவங்க சூழலை புரிஞ்சிக்க முடியாதபடி இருக்கும். அவங்களோட தான் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பய சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான், இல்லை அவன் என்ன நினைக்கிறான்னே தெரியல, நம்ம சொல்கிறதையும் கேட்கறது இல்லை, அவனாவது ஒரு தெளிவாக சொல்கிறான்னா சொல்கிறது இல்லை. அப்படிலாம் புலம்புறது அதிகமாக இருக்கும். மற்றவங்க பிரிஞ்சு முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்களோன்னு பயம் இருக்கும். கெட்ட தசாபத்தின்னா நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தவங்க முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்க. உங்கள் முயற்சிகளில் ஒரு தொய்வு ஏற்படுறது, தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள், இழப்புக்கள் இதெல்லாம் வர்ற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டுக்கணும். கொஞ்சம் அந்த புலம்பல்கள் இருந்தாலும் நன்மையை தர்றதுக்கு குரு பகவான் பக்கவாக இருக்க. இரண்டு பதினொன்று கூடையவன் தன லாபாதிபதி ஐந்துல ஐந்துல இருக்க. தன்னுடைய சொந்த வீடான உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குற அண்டு பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ சாரி உங்கள் லக்னம் ராசியையும் பார்க்குறார். அப்படி ஒரு திருப்திக்காக பன்னிரெண்டுன்ட்டேன். ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதியே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால உங்கள் ராசியை பார்க்கறது ஒரு அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு அவர் லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நல்ல நல்ல ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கறதால உங்களை உங்களுக்கு மேலே உள்ளவர்களோட ஒத்துழைப்பு, நல்லவர்களோட ஒத்துழைப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புலம்பல் சற்று அதிகமாக இருந்தால் கூட அந்த குரு காப்பாற்றுவார். பெரியவங்க ஆதரவு, அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த அந்த மிராக்கிளை பார்க்கவும் முடியும். ஏன்னா குரு பார்வை பெறுது இல்லைங்களா ஒன்பதாவது ஸ்தானத்துக்கு. அந்த ஒன்பதாம் பாவத்திற்குரிய அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப மிராக்கிள்ஸை பார்க்கறது கண்டிப்பாக நடக்கும். அண்ட் ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் ஐந்தில் இருக்கிறது கண்டிப்பாக மனதை கவரக்கூடிய வகையில் பல விஷயங்கள், பல சூழல்கள், பெரிய மனிதர்கள் கூட உங்கள் உங்களை லவ் பண்ணுற மாதிரி, நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி, லவ் இன் the sense அன்பு செலுத்துறது. லவ்வுன்னா லவ் வேறு மாதிரி தான் பார்க்குறாங்க. என்னை லவ் பண்ணால் நான் சொல்கிறத செய்வேன்னு பழைய வீடியோஸில் பேசுகிறப்ப சில கமெண்ட்ஸை பார்த்தேன். லவ் அப்படிங்கிறது அன்பு. அது not only the opposite sex ரிலேட்டடாக யோசிக்கிறத ஒண்டி நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த அன்பு செய்கிறப்ப பெரியவங்களே உங்கள் உங்களை அன்பு செய்கிறப்ப அபரிமிதமாக நன்மைகள், லாபம் கிடைக்கும். அண்ட் ஐந்துக்குரியவனும் ஆட்சியாக இருக்கிறான். இந்த நிபுணத்துவமும் வெளிப்படும். ஆனால் மேட்டர் ஆஃப் த்ரீ டேஸ் தான் அவர் இந்த புதன் ஆட்சியாக இருக்கிறார். அப்புறம் ஆறாம் இடம் போகிறார். அதுவும் சிறந்தது தான். ஏன்னா உங்களுக்கு ஐந்து எட்டு குடைவன் மறைந்த புதன் நிறைந்த பலனை தருங்கிறது உங்களுக்கு தான் சரியாக பொருந்தும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, மறைமுகமான வருவாய்கள் கிடைக்கிறது, நீடித்த பங்குதாரர்கள், நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரிலாம் பக்கவாக பண்ணும். அது புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. மறைந்த புதன் நிறைந்த பலன்னு சொன்னது எதற்காக சொல்கிறேன்னா, உங்கள் புத்தியை வச்சு ரொம்ப நீங்கள் யோசிக்காமே பெரிய பெரிய வெற்றிகள். நான் இதெல்லாம் நினச்சே பார்க்கலாங்க அப்படின்னு, அதாவது திட்டமிட்டு கஷ்டப்பட்டு அதை அடையிறப்ப ஒரு திருப்தி வரும். கேஷுவலாக ஏதோ ஒன்று செய்வீங்க, நினச்சதை விட சூப்பராக வரப்ப எப்படி இருக்கும், அதுதான் அந்த மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவாருன்னு. ஆனால் ஏழில் அந்த செவ்வாய் இருக்கிறது, கேது இருக்கிறதெல்லாம் வந்து வரக்கூடிய ஆளுங்கள்லாம் டென்ஷன் ஏற்றுற மாதிரியே தான் வருவாங்க. வெடுக்கு துடுக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்னு ஒரு பயம். ஏன்னா இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள். அப்படி இப்போ ஏழில் செவ்வாய் இருந்தாலே அது கடுமையான செவ்வாய் தோஷம். பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை பார்ட்னர்ஷிப் வைக்கிறப்பெல்லாம் இவங்களுக்கு அப்படியே ஏழாம் இடத்துல அந்த செவ்வாய் இருந்துச்சுன்னா அவங்களெல்லாம் வர்ற ஜாதகத்தை பார்த்து தான் சேர்க்கணும். இல்லாட்டி கண்டங்களை கொடுத்துரும். சும்மா விளையாட்டு கோவத்தில் ஏதோ தூக்கி அடித்தேன்ட்டு ஏதாவது ஆகிடும். அவங்க அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து பிரச்சனைன்னு ஆகி இவங்க ஜெயிலுக்கு போகிற மாதிரி இப்படிலாம் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் அதனாலலாம் புலம்பல் வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவீங்க. கெட்ட தசாபுத்தி இருந்தால் நான் சொன்ன மாதிரி சில கெடுதல்கள் வந்துடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. ஏழில் ஒரு செவ்வாய் மட்டுமல்ல, கேதுவான அதுவும் நிழல் செவ்வாய் போன்றும்ப ரெண்டு செவ்வாய் இருக்கிறது. மற்றவங்க சூழல்கள் புரியாத புதிராக தான் இருப்பாங்க, மோடு முட்டித்தனத்தோடு தான் இருப்பாங்க. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஐந்தாம் இடம் வலுக்கிறது ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் அதுவே சிக்கலாகும். பரபர பரபரன்னு இருக்கும் மைண்டு, ஒரு ரிலாக்ஸாக இருக்க முடியாது, அப்படி இருக்கும். பட் ஏழுக்குரியவன் ஐந்தில் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர்ற மாதிரியே தான் அமையும், கவலைப்பட வேண்டாம். பட் ஐந்துல சூரியன் இருக்கிறதால என்ன நெகட்டிவ் அப்படின்னா, நீங்கள் திமிரா, நீங்கள் ஒரு சனி பகவான்கிறதே மறந்துடுவீங்க. நீங்கள் ஒரு வேலைக்காரன், நீங்கள் சாதாரண ஆளுங்கிறதே மறந்துட்டு பெரிய மனிதர்கள் மாதிரி பிஹேவ் பண்ணி ஏதாவது விரயங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை வர வச்சிருவீங்க. பேரை கெடுத்துக்குவீங்க, கண்டங்களை வர வச்சிருவீங்க. ஏன்னா ரெண்டுல சனி பகவான் இருக்கார். இருக்கிறதெல்லாம் விரயம் பண்ற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் சனி பகவான் வர்றார். அதனால அத்தனையும் விரயம் பண்ற மாதிரி ஆகிடும். நீங்க ஒரு பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சீங்கன்னா வம்பு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு ஒரு சமநிலையில் இருந்துட்டீங்கன்னா புத்துணர்ச்சி அதிகமாக வரும். அதை ஈஸியாக ஒரு சமநிலையில் இருக்கிறப்போ ஓவர் புத்துணர்ச்சியோட தகுதிக்கு மீறியதை ஏதாவது செஞ்சு கெடுத்துக்கிறதோ, இல்லாட்டி புலம்பல் அப்படியே நொந்து போய் உட்கார்றதோ இல்லாமல் தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா ரெண்டு எண்டும் வரும், புலம்பலும் இருக்கும், புத்துணர்ச்சியும் கிடைக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும். அந்த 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 நிறைந்த பலனை கொடுக்க அந்த புதனும் இருக்கிறார், அதுவும் வரும். அதில் புத்துணர்ச்சி வரும். இல்லை பெரிய அளவுக்கு காசு வந்துச்சு அது இதுன்னு, ஆனால் அது அப்படியே விரயமாயிடுச்சு, இப்படி பண்ணிட்டேனே அப்படி பண்ணிட்டேனே, இவங்களால வந்துச்சு, இவங்களால இந்த சூழலால் வந்துச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு அந்த புலம்பல்களும் வரும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கார். அது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஆனால் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேட்டர் ஆஃப் ஒரு டென் டேஸ் அன்று ஆட்சி வீட்டுக்கு போயிடுறார். அவர் பூர்வ பாக்கியாதிபதியாகவும் வருகிறார். நாலு ஒன்பது குடைவன் ஆட்சியாக இருக்கிறப்ப சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாக பக்கவாக இருக்கும். நல்ல சுப செலவுகளை பண்ணிக்கங்க. நல்ல வீடு கட்டுறது, ஆனால் திட்டமிட்டு வீடு கட்டுங்க. ஏன்னா அழகான ஆடம்பரமான ஒரு பரம்பரைக்கே பயன்படக்கூடிய பெரிய பங்களா மாதிரிலாம் நீங்கள் கட்டுறதுக்கு முயற்சிக்கலாம் இந்த மாதம். அது சிறப்பாக இருக்கும், அது நல்லபடியாக முடியும். ஆனால் திட்டமிடுதலோடு பண்ணணும். இதுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. இதுதான் பிளானு, அதுக்கு மேலே ஆல்ட்ரேஷன் வச்சுக்கூடாது. அதோடு முடித்து அங்கே போய்க்கணும். அப்புறம் வேணா இன் ஃப்யூச்சர் ஏதாவது செஞ்சுக்கலாம், இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம்னு அப்படியே விட்டுறணும். இல்லை இது இது செஞ்சுட்டாக்க அப்புறம் அதை செய்ய முடியாது அப்படி இப்படின்னாலும் மாறக்கூடாது. ஏன்னா அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றது மாத்திரமல்ல, அவரே பாதகாதிபதியாகவும் வர்றதால கவனம் தேவை. சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாக நன்மைகள் லாபங்களும் கிடைக்கும். அதன் வழியாக பாதகங்களையும் சந்தி சந்திக்கிற மாதிரி. அதனால தான் புலம்பல் அண்டு புத்துணர்ச்சி இருக்கும் மாதம்னு இருக்கேன். அது கொஞ்சம் அது கவனம் வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பூர்வ பாக்கியம் ப்ராப்பராக உங்களை வழி நடத்திடும். இல்லாட்டி ஓவர் ஆடம்பரம் ஓவர் அழகு இதோட ஓவராக பண்ணிடுவீங்க, அது ஆபத்து.
அண்ட் சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பாதச்சனிய பாதச்சனியாக இருந்து கொண்டிருப்பவர் வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ரம் பெறார். வக்ரம் பெறப்ப ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அது இஷ்டத்துக்கு தான் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் இது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாகவே சனி பகவான் வர்றதால அவர் வக்ரம் பெறுறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்ன்ட்டு. குடிகாரரை போல ஏதாவது பேசி பிடிங்க, தராதரம் தெரியாமல், ஆள் தெரியாமல், யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமலாம் ஏதாவது பேசி சிக்கல்களை வர வச்சுப்பீங்க. இது அது ரெண்டு இதையும் செய்யும். சில இது பேசாமல் இருந்து சிக்கல் வர்ற மாதிரியும் இப்படிலாம் குழப்பம் வரும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த குடிகாரர்கள் பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் குடித்து விட்டால் கண்டபடி கெட்டவன் மாதிரி பிஹேவ் பண்ணுவான். இதே கெட்டவன் ரவுடி குடிச்சிட்டா நல்லவன் போல் ப எதிரிகளுக்கு பயந்து சத்தம் போடாமல் போய் படுப்பான். அந்த மாதிரி இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஐந்தில் உள்ள சூரியனும் ஒவ்வொரு திமிரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து நல்ல அதிர்ஷ்டங்களை பெரியவர்களை இழக்காதபடி தப்பிக்க வைக்கும். மெடிடேட் பண்ணலன்னா பாதகம் அதிகமாக வந்துடும். ஜாக்கிரதை. கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் ஆபத்து. ஏதாவது முக்கியமான காரியங்கள் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கிறதால உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.